இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஜெகமகா சபையிலே, சிவமகா சபையிலே, சித்தமகா சபையிலே, ஞானமகா சபையிலே அதிகாலை நேரம் தொட்டு அற்புதமாக புனர்ஜென்ம கோமாதா நந்தினின் ஆற்றலாய் பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த சிவமகா சித்தனின் ஆற்றலாய் முக்கத்து முக்கோடி தேவர்களாய் அமர்ந்த அற்புதமான அத்தகைய லிங்கத்தின் ஆற்றலாய் ஒருங்கிணைந்த ஓராற்றலாய் நின்று அருளிய அற்புதமான பிரம்மமூர்த்த தருணமதிலே நிகழ்ந்தேறிய நடந்தேறிய உயர் நிகழ்வாக கண்டு வியந்த பார்த்து வியந்த அங்கங்கு எல்லைகள் தோறும் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற அதிகாலை பொழுதிலே அற்புதமாக நேரலை மூலமாக பார்த்து வணங்கி நின்ற யாவருக்கும் உயர் அனுக்கிரக நிலையானது, ஆசி நிலையானது, வினை போக்கும் நிலையானது, அத்தனை ஜென்ம நிலைகளையும் ஒருங்காக அழைத்து அற்புதமாக செய்த புண்ணிய நிலைகளையெல்லாம் தாரை வார்த்த நிகழ்வாக பாவ நிலைகளை தள்ளி வைத்து புண்ணிய நிலைகளை செய்வதற்கு உண்டான மனநிலையை கொடுத்த அற்புதமான பூஜையாக நிகழ்ந்த அத்தனை பூஜையிலே கண்டு மகிழ்ந்த, அதை கொண்டு மகிழ்ந்த, அதை பெற்று மகிழ்ந்த அத்துணை சீடர்களும் உயர்வாக இருந்து உன்னதமாக இருந்து உயர் வழி செல்கின்றவர்கள். சிவசபையின் அற்புதமான நினைவலைகளுடன் இயல்பு நிலையிலே இல்லாத போதும் ஆங்காங்கே சபையுடன் இணைந்திருக்கின்ற அற்புதமான உயர் சூட்சம நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற நிலையிலே ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத புதையல் வழியாக, சிவசித்த உயர் உன்னத புதையல் வழியாக, உத்தம நூல் வழியாக உயர் பிரபஞ்ச ரகசியத்தை எல்லாம் பிரபஞ்ச ஆற்றலை எல்லாம் தன்னகத்தே தாங்கி நிற்கின்ற அற்புதமான பேழை வழியாக திருமுருகன் அமர்ந்து இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கு அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புதமான தலமாக கருதப்படுகின்ற சிவகூரை என்கின்ற திரு செந்திலக நிலையிலே அமர்ந்து அகத்தியம் என்கின்ற அற்புதமான ஆசானை அழைத்து திருமுருகப் பெருமானை அழைத்து அமர வைத்து ஆசி கேட்ட நிலையின் தொடக்க நிலையாக அற்புதமாக மகிழ்ந்த தருணத்திலே தொடர் நிலையாக சபையை வல்லமையுடனே வலிமையுடனே செழுமையுடனே செம்மையுடனே நல்லாட்சி செய்து வருகின்ற அகத்தியம் என்கின்ற ஜெகத்திய பெருமானை பத்தாயிரம் பதினோராயிரம் யுக தவ புண்ணிய நிலைகளையெல்லாம் தன் கரங்களிலே வைத்து ஆட்சி புரிகின்ற ஒத்துமட்ட பதினெட்டு சித்தர்களில் சித்தர்களின் நிலையாக ஒன்பது கோடி சித்தர்களின் நிலையை அமர வைத்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புதமான பெருமகனாம் பேராற்றல் கொண்டவனா ஞானர்கள் ஞான படை தலைவனா ஞான பல்கலை கழகத்தை அமைத்து அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அகத்திய பெருமானை ஜெகத்திய பெருமானை வருக வருக என உயர் சூட்சம நிலையிலே திருமுருகனுடன் இணைந்து அற்புதமாக ஆசி வழங்கிய போதும் தனி ஆசியாக தனி நிலை கொண்ட உயர் நிலை கொண்ட உயர் சபைக்கு உத்தம ஆசியாக அனுக்கிரக நல்ல ஆசீர்வாத ஆசியாக அழைக்கிய அகத்தியம் என்கின்ற ஜெகத்தியத்தை பேராசானை பெருங்கருணை வடிவனை இறை ரூபனை இறைமகா சித்தனை வருக வருக என அழைக்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா சிவமகா சித்த பேராற்றலே வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக, ஜெகப்பிரபஞ்சமே நமோ நமக, அகமகா பேராற்றலே சிவமகா பேராற்றலே சித்த பெருமகனே வருக வருக என சித்தர்களின் படைத்தலைவனாம் அகத்திய பேராசனை அனுக்கிரக நாயகனை வருக வருக என வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக.
அருட்கதிரவன் உதயா ஆதிநிலை பொழுதுதனில் துவங்கிய அருள் பிரபஞ்ச மகாசபை நிலை கொண்ட புனர்ஜென்ம கோமாதா பூஜையதை அதன் நிலையாய் அமர்ந்திருந்து, அதன் நிலைக்குள் அமர்ந்திருந்து தன் நிலை மானிட நிலையல்ல மகோன்னத உயர் மகா நிலைக்கும் மேம்பட்ட சித்த சிவ சத்திய நாராயண திருநிலை என்றறியா வேலைதனில் அவனை சத்தியநாராயண கோலம் கொண்டு அமர வைத்த அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் பூஜை கண்ட நிலைதனில் உத்தம அருள்கணங்கள் எல்லாம் வலம் வருகின்ற அருள் புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்ட நிலைதனில் அப்பூஜையை கண்டு சித்தனை வணங்கிய நிலையில் அருள் கணங்களினுடைய ஆற்றலை பெற்ற சீடர்களே அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் உயர்ந்த சபையல்ல, அது சித்தனோடு சித்தன் நாடி நரம்புகளுக்குள் இருந்து ஒவ்வொரு இரத்த அணுக்கள் அது நிறம் மாறுகின்ற வேலைதனில், அது தன் தடம் மாறுகின்ற வேலைதனில் மாறி மாறி அணுக்களின் மூலக்கூறுகளுக்குள் இருந்து வார்த்தெடுக்கப்பட்ட சபைதனில் தான் அகத்தியன் வந்தமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட சபையினுடைய உணர்வுதனை உயர் உணர்வுதனை தன் சிந்தையில் ஏற்று வருகின்ற அற்புத சீடர்கள் சித்தனாக மாறுவது எளிது கலியுகமதில் என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் புனர்ஜென்ம கோமாதாவாய் வீற்றிருக்கின்ற சத்திய நாராயணனுடைய அத்துணை ஆற்றலையும் தன்னகம் தாங்கி நிற்கின்றவனாய் மாறி நிற்கின்ற கோமாதா பூஜை நிகழ்வுறுகின்ற தலம் இதுபோல் எத்தலமும் இல்லை என்று உரைக்க வந்தோம் சித்தனே அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்டு எழுகின்ற அத்துணை ஜீவ பேராற்றல்கள் சிவ பேராற்றல்களாகவே எழுந்து நிற்கின்றது எம் சபையில் என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை ஜீவராசிகளும் நின்று உயர்ந்து வணங்கி வாழ்த்துகின்ற அற்புத புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனில் அத்துணை ஜீவராசிகளின் பல்வேறு ஆன்ம புண்ணியங்கள் எல்லாம் கோமாதாவிற்குள் செலுத்தப்படுகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகனை பெறுகின்ற ஏற்றம் கொண்ட அருள் கோமாதா வடிவாய் நிற்கின்ற சித்தனுக்குள் இருக்கும் அத்துணை அணுக்களுக்குள்ளும் அத்துணை ஜீவராசிகளின் புண்ணியங்களும் அடங்கி இருக்கின்றன. அதுதான் பதினோராயிரம் யுகமாக தவம் கண்ட புண்ணியம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்புண்ணிய நிலைதனை பெற்றவனே, கொற்றவனின் சீடனே, நற்றவனை ஆசானாய் பெற்று நீர் உரைத்தவாறு மெல்ல மெல்ல தட்டி எழுப்பி கொடுத்து உன்னை ஏமாற்றி அழைத்துச் சென்ற அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை ஏ மாற்றி அழைத்து செல்லவில்லை, என் போல் மாற்றுவதற்காக அழைத்து சென்றோம் என்று கூறுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாமாக மாற்றி நிற்பதற்காக அழைத்து சென்றோம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அழைத்து சென்று கொண்டிருந்தோம், உன்னை இடையில் காணவில்லை. அழைத்து சென்று கொண்டிருந்தோம், உன்னை இடையில் காணவில்லை. அகத்தியனுக்குள் கலந்து விட்டாய் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனாய் அகத்தியன் அகத்திற்குள் கலந்து விட்ட அகத்தியனை மறுபடியும் காணவில்லை, எங்கடா சென்று விட்டான் சித்தன் என்று யாம் உற்று நோக்குகின்ற பொழுது என் சிரசின் மேல் என் குடுமியில் அமர்ந்திருக்கின்றாய் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
குடுமி மேல் அமர்ந்திருந்த சித்தனை மறுபடியும் காணவில்லை, தேடினோம் அகத்தியன். அப்பொழுதுதான் யுகம் காணாத இனி யுகம் காண்கின்ற தவத்தினை ஆற்றிக் கொண்டிருக்கின்றான் பாதாள லோகா கங்கா நதிநீரில் என்று கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
தவம் கண்ட சித்தனை தவம் கண்ட சித்தனை காணையாம் செல்கின்ற பொழுது அவனை காணவில்லை சீடர்களே அகத்தியன் கூறுகின்றோம். பாதாள கங்கா நதிநீரில் தவம் இருந்த சித்தனை காணவில்லை. ஏனெனில் அத்துணை கணங்களும் அவனை சூழ்ந்து கொண்டு, அத்துணை இறை கணங்களும் இறையாற்றல்களும் அவனை சூழ்ந்து கொண்டு அவன் தவ ஆற்றலுக்குள் காவல் பணிபுரிகின்றன என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நின்று கண்டோம், நின்று கண்டோம், சென்று கண்டோம், என்று கண்டோமோ அன்று கண்ட அதே நிலைக்குரிய அற்புதமான ஆற்றல் தனை மென்மேலும் பெருக்கெடுத்து வார்த்தெடுக்கப்பட்ட சபைதனிலே வந்து அமர்ந்து விட்டான் சிவமகா வாலை சித்தனாக என்று கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்புண்ணிய நிலைகள் எல்லாம் எங்கு சென்று கொண்டிருக்கின்றன, எங்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, எதற்காக சென்று கொண்டிருக்கின்றன அத்தகைய புண்ணியங்கள் எல்லாம் உரைத்தான். ஒன்றுமில்லா இடத்தில் உண்மை இருக்கின்ற பொழுது இவன் மெய்யிருக்கும் மெய்யாய் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மைக்குள் இவன் மெய்யிருக்கும், உண்மை உண்மையாய் இருக்கின்ற பொழுது இவன் மெய் உண்மையாய் உண்மைக்குள் குடியிருக்கும் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
குருவாக மலர்கின்ற ஒரு அற்புத நிலை கொண்டவனை வார்த்தெடுக்கின்ற அந்நிலை எவ்வாறு நடத்தப்படுகின்றது பிரபஞ்சத்தில் இறைகணங்களால் இறையாற்றலால் என்பதை யூகித்து பார்த்து கொள்ளுங்கள் சீடர்களே. பிரபஞ்சத்திற்கு அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு வாழும் குரு என்றால் எத்துணை ஆற்றல் பெற்றிருக்க வேண்டும், அவன் எவனாக இருக்க வேண்டும், எவனிடமிருந்து வந்தவனாக இருக்க வேண்டும், எவனாக மாறி நிற்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தை எல்லாம் பெற்ற ஒரு வாழும் குருவை தான் கலியுகம் பெற்றிருக்கின்றது என்று அகத்தியன் வாழ்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வார்த்தெடுக்கப்பட்ட பெயர்த்தெடுக்கப்பட்ட சிவமாக மாற்றி அமர வைக்கப்பட்ட அற்புத சித்தனை வாழும் குருவாக ஏற்றிருக்கின்ற கலியுக தேவ சித்த சபையின் சீடர்களே, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடர்களே, வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்க பல்லாண்டு காலம், வாழ்க பல் ஆண்டு காலம், உயர்ந்து நிற்க சிவசபை சிரஞ்சீவியாய், சிவசபை ஆசானோடு நீடித்த நிலை கொண்ட சிரஞ்சீவியாக சீடர்கள் உயர்ந்து நிற்க என்று அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசத்திய நாராயண அருள் கோலமதை ஏற்றிருக்கின்ற ஒரு மானிடன் எத்துணை வடிவங்களை இரு வடிவத்தை தாங்குகின்றான். இயல்பில் ஈடற்ற அத்துணை லோக வடிவத்தையும் தாங்கி இருக்கின்றான் ஆதி கைலாய சூட்சமத்தில் என்று கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சூட்சமத்தினை ஒவ்வொன்றாய் காண வேண்டுமா? ஒரு சூட்சமத்தை காண வேண்டுமெனில் ஒரு யுகம் வேண்டும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்யுகம் எது? சூட்சமத்தை சீடர்கள் காண்கின்ற யுகம் எது? அது தர்ம யுகம் என்று கூறி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு யுகம் பெற வேண்டும், அது தர்ம யுகமாக இருக்க வேண்டும். அவன் தர்ம யுகமாக யுகவாளியாக மாறி இருக்க வேண்டும். அப்பொழுதெனில் அத்துணை சூட்சமத்தையும் உணரலாம் என்று கூறி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
யுகமாற்ற நிகழ்வு, யுகமாற்ற நிகழ்வு என்கின்ற தாரக மந்திரத்தினை தன்னுடைய லட்சிய நிலையாக கொண்டு வலம் வருகின்ற ஒரு சீடன் இகலோகத்தில் என் நிலை கொண்டு வலம் வருகின்ற பொழுதும் அவன் தன்னிலை பாரா தர்மயுகத்திற்குள் தான் அமர்ந்திருக்கின்றான் என்று கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணியைத்தான் சிவசபை மேற்கொண்டு வருகின்றது. உரைத்தான் ஒரு நந்தி அமர்ந்த பொழுது ஆற்றல், ஆற்றல் என்றால் என்ன என்று அறியாத நிலைதனிலே அமர்ந்திருந்த அருள் பர்வதமலை நந்தியது செல்கின்ற ஆற்றலை காண்கின்றார்கள் சீடர்கள் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர வைக்கப்பட்ட நந்தி சொரூபமாக அமர்ந்திருக்கின்றது. கிரிய நிலைக்காக வலம் வருகின்ற நந்திகள் எத்துணை பிரபஞ்சத்தில், அத்துணை நந்திகளின் ஆற்றலாய் வலம் வருகின்றான் சித்தன் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நந்தியை வணங்குகின்ற ஒவ்வொருவனும், ஒவ்வொரு ஆலயங்களில் இருக்கின்ற நந்தியை வணங்குகின்ற ஒவ்வொருவனும் உணர் நிலையில், உயர் நிலையில் இவன் உரைத்தவாறு பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்கின்ற அற்புத நிலையோடு வலம் வருகின்றவன் வணங்குகின்ற நந்தி இறை சபை நந்தியே என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைகளெல்லாம் பெறுவதற்குரிய முயற்சிகள் எத்துணை எத்துணை மேற்கொள்ளப்பட்டிருக்கும் சிவசபையிலே தர்பாரிலே இவன் உரைத்தவாறு சிவ தர்பாரில் நடந்தேறிய பரிசீலனை நிலைகள் என்ன நிச்சயமாக கூறுவதற்கு வேடிக்கையாக இருக்கும். சித்தன் உரைத்தவாறு அத்துணை அணிகளும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன பிரபஞ்சத்தில் சிவசபையில் என்று கூறுகின்றோம். ஒவ்வொரு அணியும் அதனதன் பணிகளை செய்து கொண்டிருக்கின்றன. சித்தனை சித்தனாக உயர்த்துகின்ற பொழுது ஒரு பரிசீலனை நிலை, சித்தனை சிவமகா வாலை சித்த நிலைக்கு உயர்த்தேற்றி அவனுக்கு முடிசூட்டு விழா காண்கின்ற பொழுது பொழுது பரிசீலனை நிலை. அருள் வடிவ அத்துணை லோகங்களுக்கும் சிவ வேல்தனை, சித்த வேல்தனை, அருள் சிவ பார்வதியின் வேல்தனை சித்தன் கரங்களில் இருந்து அருமுக பெருமானுக்கு வழங்கப்படுகின்ற வேல் பகிர்வு விழா நடந்தேறுவதற்கு முன் ஒரு பரிசீலனை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை பரிசீலனை நிலைகளையும் தாண்டிய பின்புதான் அகத்தியன் திருநாவிலிருந்து ஒரு ஆசி எழ முடிகின்றது சபையில் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரையாடி கொண்டிருக்கின்றானே சித்தன், உரையாடுகின்ற உரை என்பது நிச்சயமாக ஒரு மானிடன் உரை அல்ல என்பது நிச்சயம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மனிதனை, ஒரு மானிடனை எதிரில் அமர வைத்து உரையாடி பாருங்கள், அவனிடம் சில வினாக்களை தொடுத்து பாருங்கள். ஆன்மீகம் பற்றி அல்ல, மானிட வாழ்வு பற்றி என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மானிட வாழ்வு நிலையது, வாழும் கலையது, கலைக்கு கலைதனை கற்றுக் கொடுக்கின்ற அற்புத ஆன்மீக கலைதனை பெற்ற சபைதான் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை வாழும் முறைகளையும் உணர்த்துகின்ற உயர்த்தி ஆசியாக வழங்குகின்ற ஒரு உரைக்கு ஒரு நாளிகை பொழுதல்ல, அரை நாளிகை பொழுதல்ல, ஒரு நொடியில் அவன் திருவாயிலிருந்து வருகின்ற உரைக்கு பிரபஞ்சம் சமம் என்று கூறி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஒவ்வொருவனையும் பண்படுத்தும், ஒவ்வொருவன் சரீரத்திற்குள்ளும் சென்று ஒவ்வொரு நாடி நரம்புகளையும் அக்குவேராக ஆணிவேராக வெட்டி வீசி எறிந்து அத்துணையும் ஒன்றாக பிரபஞ்சமாக ஆற்றலாக இணைக்கின்ற பணிதனை அவன் ஆற்றல் கொண்ட அருள் உபதேச நிலை, அருள் உபதேச மொழி ஆற்றுகின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை ஆற்றல் பெற்றவனைத்தான் அகத்தியன் தேடிக்கொண்டிருந்தோம் பிரபஞ்சம் முழுவதும். தேடிய நிலைதலில் பெற்ற வெற்றி என்று என்று உரைத்தோம் யாம். சத்தியநாராயண திருக்கோலம் கொண்டு வானுக்கும் மண்ணுக்கும் அடிமுடி காட்டாத அற்புத சத்தியநாராயண கோலத்திற்கு அகத்தியன் யாம் தூபதீப ஆராதனை காட்டுகின்ற பொழுது அருள் புகழ் மாலை மட்டும்தான் அகத்தியன் கண்களுக்கு தெரிந்ததென்பது நிச்சயம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை ஆற்றல் பெற்ற சித்தனை தானடா வாழும் குருவாக பெற்றிருக்கின்றது பிரபஞ்சம். பிரபஞ்ச மகாசபை சபையினுடைய அற்புத அடிபணிவு சரணாகதி நிலைதனை ஏற்றுக்கொண்ட சீடர்கள் யாவரும் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைக்கலாம் சபை பற்றியும் சித்தன் பற்றியும் நூல் பற்றியும் இறைகணங்கள் பற்றியும் சபையில் நடக்கின்ற நடவடிக்கை நிலைகள் சூட்சம நடவடிக்கைகள் அனைத்தையும் பற்றியும் அகத்தியன் உரையாடி கொண்டிருப்போம், உரைத்துக் கொண்டே இருப்போம். கோவில் மாநகர் சச்சங்க நிலை வரை நாள் வரை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை ஆற்றல், இத்துணை ஆன்மீக ஆர்ப்பாட்ட நிலை எங்கிருந்து பெறப்பட்டது? எங்கிருந்து பெறப்பட்டது? சிவம் வந்து உரையாடுகின்ற பொழுது ஆற்றலுக்கு பஞ்சமோ என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமே சிவமகா நிலையாக, பிரபஞ்சமகா பேராற்றலாக, பஞ்சபூத வடிவங்களாக, நாயன்மார்கள் ஆழ்வார்களின் வடிவங்களாக, அத்துணை இறைகணங்களின் ஒட்டுமொத்த வடிவமாக ஒருவன் அமர்ந்திருக்கின்ற பொழுது அவனுக்குள் இருந்து எழுகின்ற வார்த்தை வார்த்தை அல்ல, அது சிவ ஜுவாலை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் நாவிலிருந்து வருவது சப்தம் மட்டும், ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? கூறு சீடனே, கொங்கு மாநகர் கிளைச்சபை ஆசானே, அவன் நாவிலிருந்து வார்த்தை வருகின்றது, ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? அவன் சரீரத்திலிருந்து திருநாவிலிருந்து வார்த்தை வருகின்றது, ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? அவன் சரீரத்திலிருந்து எங்கிருந்து உன்னை நாடி வருகின்றது ஆற்றல்? உம் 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 <laughs> அவன் நெற்று சுழுமுனையில் இருந்து ஆற்றல் கொண்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூல் சிவஜுவாலையாக வெளிவருகின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் சிவசூட்சம நூலினுடைய தாற்பயம் என்று கூறுகின்றோம். யாம். தவம் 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 என்று கூறுகின்றார்களே, தலை கீழாக தொங்கி நின்று அங்கும் இங்குமாக உரண்டு புரண்டு வாசியை நாசியை மேலிழுத்து கீழிழுத்து உயிர் போகின்றவாறு அத்துணை ரணங்களையும் உள்ளுக்குள் சரீரத்திற்குள் ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்றார்களே, ஒன்றும் அறியாது ஒன்றும் அறியாமல் அமர்ந்து சித்தனை உணர்ந்து பார், நெற்றி சுழுமுனையில் சிவமகா வாலை சித்தன் சுழுமுனையில் சுற்றுவான் என்று கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய சுழுமுனையின் ஆற்றல் தான் பிரபஞ்ச மகா சபை என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்றால் என்ன? சிவம், சிவமகா வாலை சித்தன் பேராற்றல் எங்கு இருக்கின்றது? சித்தனுடைய நெற்றி சுழுமுனையில் சிவமாக மாறி அமர்ந்திருக்கின்றது. அத்தகைய ஜுவாலை தான் அத்துணை தவ பேராற்றல் கொண்ட சீடர்களெல்லாம் தவத்தில் அமர்கின்ற பொழுது எழுகின்றதே ஒரு பேராற்றல். அது எளிதாக உன்னை உணர்ந்து சித்தனை உணர்ந்து சபையை உணர்ந்து இகலோகத்தை மறந்து அமர்ந்து பார், ஒரு நொடி சித்தனை சுழுமுனையில் காணலாம். அதுதான் தவ குண்டலினி சிவப்பேராற்றல் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நிலை இருநிலை அல்ல, அருநிலை எழுநிலை அல்ல, அத்துணை லோக நிலைகளுக்கும் உங்கள் சக்கரங்கள் சென்று வருவதை உணரலாம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சக்கர நிலைகளை அகத்தியன் உரைக்க மாட்டோம், ஒரு பொழுதும் உரைக்க மாட்டோம். ஏனெனில் என்னை பொறுத்தவரை சக்கரங்கள் இல்லை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்று மூலாதாரம், எடுத்த எடுப்பில் போகிற போற்றில் நெற்றி சுழுமுனை தானடா சபையினுடைய உச்சநிலை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தேடி அலைவோருக்குத்தான் ஒவ்வொரு நிலை, தேடி வந்து அமர்ந்து இது இறுதி நிலை என்று அமர்ந்தோருக்கு உச்ச சுழுமுனைதான் உச்சகட்டம் என்று கூறுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையா இல்லையா சீடர்? <laughs> சிவசபையில் விஸ்வாமித்திரன் உரைத்தான், எங்கெல்லாம் தவம் புரிந்தவர்களே அமர்ந்து பாருங்கள், சிவமகா வாழைச்சித்தனுடைய சொரூபம் தாங்கிய சபையினுடைய அற்புதமான முன் வாயிலிலே அவன் ஆற்றல் கொண்ட சொரூபத்திற்கு அடியில் அமர்ந்து பாருங்கள், உங்களை நீங்கள் அதிர்வு காண்கின்ற நிலைதனை காணலாம் என்று உரைத்தான். எங்கு உரைக்க முடியும்? இவ்விடத்தில் அமர்ந்து பார், தவம் சித்தியாகும் என்று எவனையாவது பிரபஞ்சத்தில் உரைக்க கூறிப்பார். அகத்தியன் இவ்விடமிற்று அகன்று விடுகிறான். <laughs> அத்துணை ஆற்றல் பெற்ற சிவசபையை உருவாக்குவதற்கு அகத்தியன் எத்துணை பாடுபட்டிருக்க வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்தகைய இருமாப்போடு ஆர்ப்பாட்ட அகங்கார நிலையோடு அகத்தியனுக்கே உரிய அகங்கார நிலை என்று கூறுகின்றோம் அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வெற்றி கழிப்பில் அகத்தியன் அமர்ந்திருக்கின்ற சபை என்று கூறி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை ஆர்ப்பாட்ட நிலையோடு அகத்தியன் உரையாடுவதற்கு காரணம் என்ன?
தன்னலம் கருதா உலக நலம் தர்மயுகமாற்ற நிகழ்வு வேண்டி செல்கின்ற அத்தகைய படை நிலைகளின் உச்ச தலைவனாக அமர்ந்திருக்கின்ற சித்தன் தான் என்று கூறி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனைத்தான் உரைத்தான். என்னவெல்லாம் நிகழ்ந்தது சபைதனிலே, என்ன நிகழவில்லை என்று கூறுகின்றோம் அகத்தியன். <laughs> என்ன நிகழவில்லை? இகலோகத்தில் இருக்கும் அத்துணை தடைகளும் அத்துணை கர்ம வினைகளும் அத்துணை பாவ சாபங்களும் சபையில் வந்து விழுந்தன என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்துணையும் அத்துணையையும் தன்னுடைய சரீரத்தின் மேல் சிரசின் மேல் விழுகின்ற மலர்களாக மாற்றிய நிலை, வருகின்ற வினை நிலைகளை எல்லாம் மலர்களாக மாற்றிய நிலை எங்கிருந்து? சரணாகதி நிலைக்குள் இருந்துதான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட சபைதனில் அகத்தியனுடைய கர்ஜனையை கேட்கின்ற பிரபஞ்சமே, இது பிரபஞ்ச சபை என்பதால் தான் அகத்தியன் கர்ஜித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
திரு கைலாயத்தில் தான் சிவ கர்ஜனையை காணலாம். திரு கைலாயத்தின் தர்பாரில் தான் அத்துணை சித்தர்களின் கர்ஜனையை காணலாம். எளிதில் கலியுகத்தில் ஒரு மானிட உருவத்தில் அமர்ந்திருக்கின்ற சித்தனுக்கு அருகாமையில் ஒரு சீடனை அமர வைத்து அகத்தியனை கர்ஜிக்கின்ற அற்புத ஆற்றல் எங்கிருந்து பெறப்பட்டது? அது சரணாகதி நிலைக்குள் இருந்து சிவத்தால் தாரை வார்க்கப்பட்ட அற்புத நிலை என்று கூறி அகத்தியன் சிவத்தின் திருவடி அருமுக சத்திய நாராயணன் திருவடி தொட்டு வணங்கி ஏற்றமிகு நிலையாய் இச்சபையை ஏந்தி பிடித்திருக்கின்ற அற்புதமான இறைகணங்களின் திருவடி தொட்டு வணங்கி அமர்ந்திருக்கின்ற சீடர்களே, அருள் சஷ்டி பெருவிழாவில் வந்து அமர்ந்தோர்களின் தடைகள் நீங்க, இகலோக தடைகள் நீங்க, சரணாகதி நிலைக்குள் இருந்து நீங்கள் சபை நாடி வருகின்ற பொழுது, சித்தனை நாடி வருகின்ற பொழுது, அகத்திய நாமங்கள் உச்சரிக்கின்ற பொழுது, சிவமகா வாலை சித்த நாமங்களை உச்சரிக்கின்ற பொழுது, பிரபஞ்ச மகாசபையின் நாமங்களை உச்சரித்து பிரபஞ்சத்திற்கு கொடை வழங்குகின்ற பொழுது அத்துணை தடைகளும் நீங்குகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆசியை ஒட்டுமொத்த இயல்பு நிலை சீடர்களுக்கும் சூட்சம சீடர்களுக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் அகத்தியன் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.